ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரி எனக்கு இரண்டாவது திருமணம் இருக்கிறது, இன்னொரு மனைவி இருக்கிறார் என்கிற ஒரு அடிப்படையை சொல்லி இருந்தால் யாருமே வந்து அவரை போய் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் இதை வந்து ஒரு நீண்ட காலமா மறைத்து வைக்க வேண்டிய அவசியம் என்ன? முதல் மனைவி இருக்கின்ற போது இரண்டாவது மனைவி திருமணம் செய்து, அரசியல்வாதியில பல பேருக்கு திருமணம்லாம் இரண்டாவது மனைவிலாம் இருக்காங்க. அதாவது அது வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய பொது வாழ்வை எந்த வகையிலும் பாதித்தது கிடையாது. முதல் மனைவி வந்து உங்களுக்கு அது குறித்து வந்து ஆட்சேபனை தெரிவித்தால் தான் அவர்களுடைய பொது வாழ்வில் கூட அது குறித்து உங்களுக்கு கேள்வி எழுப்ப முடியும். சில அரசியல்வாதிகளுடைய முதல் மனைவியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எனது கணவர் வந்து இரண்டாம் திருமணம் செய்தது இல்லை என்று கூட அஃபிடவிட்லாம் போட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவர்கள் வந்து அதை அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க புரிதலோடு இருந்துக்கிறாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு போராளி தலைவராக கருதப்படுகிற ஐயா ராமதாஸ் அவர்கள் இது போன்ற அந்த முதல் திருமணம் இருக்கின்ற போதும் முதல் மனைவியோடு ஒரு நீண்ட காலம் வாழ்கின்ற அடிப்படையில் இரண்டாவது மனைவியோடு வந்து திருமண நாள் கொண்டாடி இருக்கிறார் என்கின்ற அந்த தகவல் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் ஒரு மிகப்பெரிய வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடையே கூட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கிறது. ஒருவேளை அவர்களுக்கு மேல்மட்ட தலைவர்களுக்கு தெரிந்திருக்கலாம், அடுத்த கட்ட தலைவர்கள் அறிந்திருக்கலாம். ஆனாலும் கூட இது வந்து பொதுமக்களிடையும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடையும் ஒரு புதிய செய்தியாக இருப்பதாக நான் கருதுகிறேன். அதே நேரத்தில் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் குறிப்பாக இந்த இரண்டாம் திருமணம் குறித்து அவரை மேலும் இந்த காரணத்தை வைத்து அவருடைய பொது வாழ்வை கொச்சைப்படுத்துவது நாம் வந்து செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அவருடைய நீண்டகால இந்த பொது வாழ்வு என்பது அந்த சமூகத்திற்கு, குறிப்பாக தமிழ் சமுதாயத்திற்கு பல்வேறு தொண்டுகளை செய்தவர்.